அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமனுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு எதை பற்றினா, ஒரு ஆணுடைய ஜாதகமும் ஒரு பெண்ணுடைய ஜாதகமும் நம்ம பார்க்கும் பொழுது இரண்டு பேத்துல யார் அதிகமாக சம்பாதிப்பா அப்படின்னு ஒரு கேள்வி. இப்போ என்ன பண்ணுறது, பொதுவாக ஆணுக்கும் பெண்ணுக்கும் வருமானம் அப்படிங்கிறது ஒரே வேலைக்கு ஒரே சம்பளம் தான். ஆண் பெண் பாகுபாடு இப்போ பார்க்கறது இருந்தாலுமே ஒரு கணவன் மனைவியாக ஒரு ஜாதகம் வரப்போகுதுன்னா, ஆணை காட்டிலும் பெண் அதிகமாக சம்பாதிப்பாங்களா, பெண்ணை காட்டிலும் ஆண் அதிகமாக சம்பாதிப்பாங்களா? அப்படின்னா கணவனை காட்டிலும் மனைவி அதிகமாக சம்பாதிப்பாங்களா, மனைவியை காட்டிலும் கணவன் அதிகமாக சம்பாதிப்பாங்களான்னு ஒரு கேள்வி வருது வந்துச்சு. அப்போ நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னா, ஆண் ஜாதகத்தை எடுத்துக்கணும். லக்னத்துக்கு 2ஆம் அதிபதி எப்படி இருக்காருன்னு பாருங்க, 6ஆம் அதிபதி எப்படி இருக்காருன்னு பாருங்க, 8ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி இவர்கள் பாருங்க. இவர்கள் யாராவது ஒருத்தர் யார் லக்னாதிபதி கூட அதிகமாக தொடர்பு வச்சிருக்காங்களோ அவங்க மூலயமா ஜாதகருக்கு வருமானம் வரும். இப்போ 2ஆம் அதிபதி லக்னாதிபதி 2ஆம் அதிபதி கூட தொடர்பு பெற்று 2ஆம் அதிபதி நல்ல நிலைமையில் இருந்தார்னா இந்த ஜாதகர் வருமானம் சம்பாதிப்பார். எப்படி சம்பாதிப்பார் அப்படிங்கிறதுக்கு 6ஆம் பாவம் தொடர்பு வந்தால் வேலைக்கு போய் சம்பாதிப்பார், 10ஆம் பாவம் தொடர்பு வந்தால் சொந்த தொழில் செய்து சம்பாதிப்பார், 8ஆம் பாவம் தொடர்பு விட்டால் எதிர்பாராத உயிர் சொத்துக்கள் வரும் அப்படின்னு அர்த்தம். 6ஆம் பாவம் சம்பந்தப்பட்டீங்கன்னா வாடகை வருமானம் வரும்னு அர்த்தம். இது எல்லாமே வந்து ஜாதகருக்கு பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள். இப்போ ஒரு ஜாதகத்துல வந்து 2ஆம் அதிபதிக்கு 6ஆம் அதிபதி தொடர்பு இல்லை, 10ஆம் அதிபதி தொடர்பு இல்லை, ஆனா 8ஆம் அதிபதி தொடர்பு இருக்காருன்னா அந்த ஜாதகர் வந்து வேலைக்கு போய் அதிகமாக சம்பாதிக்க முடியாது, சொந்த தொழில் பார்த்து அதிகமாக சம்பாதிக்க முடியாது. திடீரென்று உடல் உழைப்பு இல்லாத வருமானம் ஏதோ ஒரு வகையில ஜாதகருக்கு வரும். அதன் மூலியமா ஜாதகருக்கு ஆதாயம் உண்டு அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். 8ஆம் இடம் அப்படிங்கிறது கணவன் மனைவிக்கு வந்து 2ஆம் இடம். அப்ப மனைவியோடைய சம்பாத்தியத்தை குறிக்கும். அப்ப மனைவியோடைய சம்பாத்தியம் வந்தாலுமே அது அவருக்கு எதிர்பாராத தனவரவு தான். அப்போ ஒரு ஆண் ஜாதகத்துல இத்தனை விஷயங்களை பேஸ் பண்ணி கணவர் சம்பாதிப்பாரா அப்படின்னு நம்ம பார்க்கணும். இதே இது மனைவிக்கு அந்த ஜாதகத்துல பார்க்கும் பொழுது 7ஆம் அதிபதிக்கு 2ஆம் இடம் எப்படி இருக்கு, 7ஆம் அதிபதிக்கு 6ஆம் இடம் எப்படி இருக்கு, 7ஆம் அதிபதிக்கு 10ஆம் இடம் எப்படி இருக்கு, இதை பேஸ் பண்ணி 7ஆம் அதிபதியோட எந்த கிரகம் தொடர்பு இருக்கிறதோ அந்த கிரக காரகத்துவம் மூலமாக ஜாதகருக்கு வருமானம் வரும் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். அப்போ இது ஆணுடைய ஜாதகத்தை காட்டிலும் பெண்ணுடைய ஜாதகத்திலையும் பார்க்கணும். இரண்டு ஜாதகத்திலுமே மெஜாரிட்டியா இப்போ ஆண் ஜாதகத்துல 7ஆம் அதிபதிக்கு வருமானம் அதிகமாக காமிக்குதுன்னா அவங்களுக்கு மனைவியாக வரக்கூடிய மனைவி ஜாதகத்திலையும் அவங்களுக்கு வருமானம் அதிகமாக காமிக்கக்கூடிய கிரக அமைப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதான் பொதுவான தகவல். அப்போ ஒரு ஜாதகத்துல ஆண் அதிகமாக சம்பாதிப்பாங்களா, பெண் அதிகமாக சம்பாதிப்பாங்களா அப்படிங்கிறதுக்கு நம்ம இத்தனை விஷயங்களையும் பார்க்கணும். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். இந்த பாவங்களை ஏதாவது திதிசூன்யம், நீசம், அஸ்தங்கம், வக்ரம், பாதகம் இது தொடர்பு இருந்தால் அதன் மூலியமாக வருமானம் ரீதியாக குறைபாடுகள் உண்டு அப்படிங்கிறதான் நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சின்ன தகவல். இது எல்லாமே சிம்பிளான கான்செப்ட் தான். எந்த பாவத்தை பார்க்குறோம், எந்த கிரகத்தை பார்க்குறோம், என்ன தேவைக்காக பார்க்குறோம் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி பார்க்கும் பொழுது நிறைய மாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனவே பொதுவான தகவலை தெரிஞ்சுக்குங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. நன்றி, வணக்கம்.